ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி 4. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை மலருக்கு விழிப்பு வரும்போது இதமான ஒரு சூட்டை உணர்ந்தாள். என்ன இது? விழிகளை திறந்து பார்த்தாள். அவள் மீது மிகவும் மென்மையான ஒரு கம்பளி போர்வை போர்த்தப்பட்டிருக்கிறது. இதை நான் கொண்டு வரலையே, ஒருவேளை பாட்டி வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்களோ? தலையை திருப்பி பாட்டியை பார்த்தாள். ஆனால் பாட்டி எப்போதும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். நேற்று இரவு உறங்கியவர் இன்னும் எழவில்லை என்பது அவளுக்கு புரிந்தது. இல்ல, பாட்டி இன்னும் எந்திரிக்கவே இல்லையே. அப்படின்னா? அவள் விழிகள் ரிஷியை நோக்கி ஓடியது. அவளை பார்த்தபடியே இருக்கையில் சாய்ந்து இருப்பவனின் செவியில் ஹெட்செட் இல்லை. அவள் புன்னகைக்க புன்னகையோடு குட் மார்னிங் என்றான். குட் மார்னிங் என்றவள், இந்த பிளாங்கெட் என்னோடதுதான், thank you. ரொம்ப குளிரா இருந்தது நைட்டு, இப்போ ரொம்ப இதமா இருக்கு. இத நான் எடுத்துக்கவா? நோ, அது எனக்கு வேணும். ஏன் ஒரு பிளாங்கெட்டை கூட எனக்கு கொடுக்க கூடாதா? அது நீ போர்த்திக்கிட்டதாச்சே, அதுல உன்னுடைய வாசனை இருக்கும், அது எனக்கு வேணும். அவள் முகம் சிவந்து போனது. சரி, அப்படின்னா உங்க நினைவா எனக்கு ஏதாவது கொடுங்களேன். சிரித்தவன், கொடுத்தது திருப்தியா இல்லையோ என்று கேட்டு உதட்டை தொட்டு காட்ட மீண்டும் அவள் முகம் செவ்வானமாக சிவந்து போனது. அது இல்ல, இது மாதிரி ஏதாவது. பிளாங்கெட்டை அவள் தொட்டு காட்ட அருகில் வைத்திருக்கும் பேக்கை திறந்து ஒரு சிறு பாக்ஸை வெளியே எடுத்தவன் கண்களால் அவளை அருகில் அழைத்தான். விழிகள் அகல விரிய இல்லை என்று புன்னகையோடு தலையசைத்தவள் தலையை திருப்பி பாட்டியை பார்த்தாள். நீ வந்தாதான் இந்த கிஃப்ட் கிடைக்கும் என்று அவளது வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் செய்தான். அதை வாசித்தவள், எப்படி வர முடியும், பாட்டி இருக்காங்க என்று பதில் மெசேஜ் அனுப்பினாள். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தா மட்டும்தான் இந்த மோதிரத்தை நான் உன் கையில போட்டு விடுவேன், இல்லைன்னா இது உனக்கு இல்ல. அவனது பதிலை கண்டதும் அவள் பரிதாபமாக அவனை பார்த்தாள். அந்த பாக்ஸை திறந்து அவளிடம் காட்டினான். மிகவும் அழகான ஒரு மோதிரம், வைர மோதிரம் என்று அவளுக்கு தோன்றியது. மீண்டும் அவள் செல்லுக்கு மெசேஜ் வந்தது. எடுத்து வாசித்து பார்த்தாள். இது நான் ரொம்ப ஆசையா வாங்கின மோதிரம். நான் ஆசைப்படுற பொண்ணுடைய விரல்ல நானே போட்டு விடணும்னு ஆசைப்படுறேன். மனம் இருந்தா என் பக்கத்துல வா, இல்லைன்னா இது உனக்கு கிடைக்காது. மெசேஜை வாசித்து விட்டு அவள் மீண்டும் பரிதாபமாக அவனை பார்க்க அதை பொருட்படுத்தாது அந்த பாக்ஸை தன் பேண்ட் பாக்கெட்டில் திணித்தவன் ஹெட்செட்டை செவியில் பொருத்தி கொண்டு விழிகளை மூடிக்கொண்டான். அவளுக்கு கோபம்தான் வந்தது. அப்போதுதான் பாட்டி சோம்பல் முறித்து கண் விழித்தார். பாட்டி அசைவதை உணர்ந்து தலையை திருப்பி பாட்டியை பார்த்தவள், என்ன மரகதம், நல்லா தூங்கினியா? சிறிது கோபமாகவே கேட்டாள். ரொம்ப திமிருடி உனக்கு, காலங்காத்தால கண்ணை துறக்கிறதுக்கு முன்னாடி வம்புக்கு வர, என்னடி ஆச்சு உனக்கு?
நைட்டு ஃபுல்லா நல்லா இப்படி தூங்க தான் ஜன்னல் ஒரு சீட்டு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி உட்கார்ந்திருந்தியாக்கும். ஓ, அதுதான் உன் கோபமா? நீ மட்டும் ஜன்னல் ஒரு சீட்ல வந்து உட்கார்ந்திருந்தா நைட்டு கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்திருப்பியாக்கும். ஆமா, நான் வேடிக்கை பார்த்துட்டு தான் வந்திருப்பேன். அப்ப எப்ப தூங்குவ? வீட்டுல போனா நிம்மதியா படுத்து தூங்குனா தூக்கம் வந்துட்டு போகுது. சரி, இனியாவது ஜன்னல் ஓரத்தை எனக்கு விட்டு கொடுப்பியா? முடியாதுடி. காலங்காத்தால என்ன வம்பு கிழுத்தல. அது மட்டுமா, என்ன பேர் சொல்லி வேற கூப்பிட்ட பாத்தியா? அதுக்குதான் உனக்கு இந்த தண்டனை. அவர்கள் உரையாடல் துவங்கியதும் ஹெட்செட்டை அகற்றிவிட்டு அதை கவனித்த ரிஷி, மலர், உங்களுக்கு ஜன்னல் ஒரு சீட் வேணுமா என்று கேட்டான். தலையை திருப்பி அவனை பார்த்தவள் பொருள்பட சிரித்தபடியே, ஆமா, எனக்கு ஜன்னல் ஒரு சீட் வேணும், பாட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா என்னுடைய சீட்டுக்கு வாங்க. பாட்டிய பார்த்ததும் மரியாதை எல்லாம் எகிருது. முணுமுணுத்தவள் கோபமாக தலையை திருப்பி பாட்டியை பார்த்தாள். ஏ கிழவி, நீ இந்த சீட்டையே கட்டிக்கிட்டு அழு. எனக்கதோ அந்த சீட் கிடைச்சிருச்சு, நான் போறேன்பா, வேடிக்கை பார்த்துட்டே வரப்போறேன். அந்த பக்கம் ஏரி குளம் ஆறுன்னெல்லாம் வரும், பெரிய பெரிய மலையெல்லாம் வரும். அப்ப நான் அங்க வந்து உட்காரவான்னு கேட்ட அந்த ஜன்னல் வழியா பிடிச்சு அப்படியே வெளியே தள்ளிடுவேன், ஜாக்கிரத என்று கூறியவள் எழுந்து கொள்ள, போடி போ, ரிஷி தம்பி இப்ப என் பக்கத்துல வந்து உட்காருவாரு, நான் வேடிக்கையெல்லாம் பார்க்க போறதில்ல, அந்த தம்பியோட பேசிட்டே இருக்க போறேன். இந்த உலகத்துல என் பேச்ச கேட்க என் புருஷன் போனதுக்கு அப்புறமா யாருமே இல்ல. ரிஷி தம்பி தான் ரொம்ப பொறுமையா நான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப அவர் இங்க வந்து உட்காரட்டும், நான் அந்த தம்பி கிட்ட பேசிட்டே திருநெல்வேலி வரைக்கும் வரப்போறேன். பிளைடு கிழவி, அவர் நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறது உனக்கு கொஞ்சமும் பிடிக்காதே. அவரை நான் இங்க அனுப்பி வைக்க போறதில்ல. நீ வெளியில வேடிக்கை பார்த்துட்டு தனியா உட்கார்ந்து பைத்திய மாதிரி சிரிச்சுட்டு இரு. ரிஷி அவனது இருக்கையில் இருந்து எழுந்து வெளியே வந்திருந்தான். அவள் எழுந்து ஜன்னல் ஒரு இருக்கையில் வந்து அமர அவன் பாட்டியின் அருகில் செல்ல தயாராக, சார், கிழவி பேசியே கொன்னுடும், நீங்க அங்கெல்லாம் உட்கார வேண்டாம், இங்க என் பக்கத்திலேயே உட்காருங்க, பரவாயில்ல என்று பெருந்தன்மையோடு அவள் அருகில் அமர அவனுக்கு இடம் அளிப்பது போல் நடித்தாள் மலர். Thank you மலர் என்றவன் அவள் அருகில் அமர பாட்டி முகத்தை திருப்பிக் கொண்டார். அவன் இன்னும் நெருக்கமாக அவள் அருகில் அமர போர்வையை சரி செய்வது போல் போர்வையை அவன் மீதும் சேர்த்து போட்டாள். அவள் விழிகள் ஜன்னலின் வெளியே வேடிக்கை பார்ப்பது போல் நடித்தது. இப்போது அவனது கரங்கள் அந்த கம்பளி போர்வைக்குள் பத்திரம். வெளியே விழிகளை பதித்திருந்தவள் ஓர பார்வையால் போர்வை சரியாக அவன் கை மீது விழுந்திருக்கிறதா என்று பார்த்தாள். சரியா விழுந்துருச்சு. வெளியே பார்வையை பதித்திருந்தாலும் குரலை தாழ்த்தி, இப்ப கிஃப்ட் தரலாமே என்று அவள் கூற, ஹெட்செட்டை பொருத்தி கொண்டு பாடலை கேட்பது போல் பாசாங்கு செய்யும் ரிஷியின் கரம் மெதுவாக அவனது பேண்ட் பாக்கெட்டிலிருந்து அந்த மோதிரத்தை எடுத்து மெல்ல நகர்ந்து காற்றில் அவள் கரத்தை துழாவியது. அதை புரிந்து கொண்டவள் தன் கரத்தை எடுத்து அவன் கரத்தின் மீது வைத்தாள். மோதிரத்தை அவள் விரலில் அவன் அணிவித்ததும் அவள் கையை இழுத்து கொள்ள அவன் விடவில்லை.
வெண்டை போன்று நீண்ட அவளது விரல்களை வருடி ரசித்தது அவன் கரம். அவனது வருடல் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவனது வருடலை ரசித்தபடியே வேடிக்கை பார்ப்பது போல அமர்ந்திருந்தாள் மலர். இப்போது அவனது கரம் மெதுவாக மேலே ஊர்ந்து அவள் வாழைத்தண்டு போன்ற கைத்தண்டை வருடியது. அவள் மெதுவாக தலையை திருப்பி நோ என்றாள். அதை பொருட்படுத்தாதவன் இன்னும் இதமாக அவள் கைத்தண்டை வருட அவன் விரல்கள் தவறி அவள் இடுப்பை ஸ்பரிசித்து விட்டது. அதிர்ச்சியில் அகல விரிந்த விழிகளோடு அவனை பார்த்தாள். சட்டென்று கரத்தை இழுத்து கொண்டவன் சாரி, தெரியாம பட்டுடுச்சு என்று கூற மூச்சை பிடித்து கொண்ட மலர் அப்போதுதான் அதை நிதானமாக விடுவித்தாள். It's okay, தெரியாம தானே என்று கூறிவிட்டு மீண்டும் ஜன்னலை நோக்கி விழிகளை திருப்பிக் கொண்டாள். அதன் பிறகு அவள் அவனை தொடவில்லை. ஆனால் இப்போது அவனது ஸ்பரிசத்திற்காக அவள் மனம் ஏங்குகிறது. மெதுவாக கரத்தை நீட்டி அவன் விரல்களோடு தன் விரல்களை கோர்த்து கொண்டாள். அது அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. Thank you என்றான். எதுக்கு? உன்னுடைய கையை பிடிக்க எனக்கு ஆசையா இருந்தது. ஆனா திரும்பவும் தெரியாம நீ தப்பா எடுத்துக்கிட்டா என்ன பண்றது? இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதுக்குதான் இந்த thank you. புன்னகைத்தவள், உங்களை 100% நம்புறேன். அப்படி இருக்கும்போது உங்களை நான் எப்படி சந்தேகப்படுவேன்? Thank you. எந்த thank you இதுக்கு? என்ன நம்புறேன்னு சொன்னியே அதுக்கு. நான் பேசுறது கேக்குதா? ஹெட்செட் காதுல வச்சிருக்கீங்க? ம், கேக்குது. ஹெட்செட்டை சும்மா தான் காதுல சொருகி இருக்கேன், பாட்டு எதுவும் பிளே ஆகல. கண் சிமிட்டியபடி அவன் கூற அவள் புன்னகைத்தாள். ஆமா, இந்த மோதிரம் இது யாருக்காக வாங்குனீங்க? ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப பிடிச்ச மோதிரம், பார்த்து பார்த்து வாங்கினேன். அதான் யாருக்கு? என் தங்கச்சிக்கு. ஐயோ, அதை எனக்கு போட்டு விட்டுட்டீங்களே. பரவாயில்ல, நான் போற வழியில அவளுக்கு வேற மோதிரம் வாங்கிட்டு போறேன். தங்கச்சி பேர் என்ன? ரிதிகா. ஓ, நீங்க ரிஷி, அவங்க ரிதிகாவா? தங்கச்சிக்கு எத்தனை வயசாகுது? ஏன் கேக்குற? இல்ல, தங்கச்சி கல்யாணம் முடிச்சிட்டு தானே என்ன கட்டிப்பீங்க? அவங்களுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கலான்னு தான். அவளுடைய கல்யாணம் போன மாசம்தான் நடந்தது. அவளை பார்க்க போகும்போது இந்த மோதிரத்தை கிஃப்டா கொடுக்கலான்னு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்படியா, கல்யாணம் ஆயிடுச்சா? ம். கணவர் என்ன பண்றாரு? அவரா IPS, மும்பையில வேலை பாக்குறாரு. ஓ, IPSஆ? மும்பைலியா? ஆமா. தங்கச்சி மும்பைலியா இருக்காங்க? இல்ல இல்ல, அவளை இன்னும் கூட்டிட்டு போல, மாமியார் வீட்டுலதான் இருக்கா. ஒரு 6 மாசம் கழிச்சுதான் அவளை அங்க கூட்டிட்டு போறதா மாப்பிள்ள சொல்லியிருக்காரு. ஓ, அப்படியா? இருவரும் பேசிக்கொள்வதை கண்ட பாட்டி, ஆமாடி, நான் பேசினா ரிஷி தம்பி செத்துடுவாரு, நீ பேசினா அவருக்கு இனிக்குமாக்கும். பாட்டியின் கோபமான குரலை கேட்டு இருவரும் தலையை திருப்பி பாட்டியை பார்த்தனர். பாட்டி, நான் என்ன உன்ன மாதிரி பிளேடா? நான் சும்மா இவரை பத்தி விசாரிச்சுட்டு இருக்கேன். எங்க வீடு இருக்கு, வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். உன்ன மாதிரி அவரை பேச விடாம நான் மட்டுமே பேசிட்டா இருக்கேன், ரேடியோ மாதிரி. ஆமாடி, எல்லாரும் இப்படியே சொல்லுங்க. இப்படியே சொல்லி சொல்லி என்ன பேச விடாம வாயை கட்டி வச்சிடுங்க.
வெளியில வந்தாவது யார்கிட்டயாவது நாலு வார்த்தை பேசலான்னு பார்த்தா அதுக்கு நீ தடையா இரு. உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலடி. ஆமாமா, உன்னை பார்த்தா மட்டும் எனக்கு அப்படியே பிடிக்குது, உன்னை பார்த்தா எனக்கும் பிடிக்கல கிழவி. பாட்டி மீண்டும் விடக்கென்று தலையை திருப்பிக் கொண்டார். தன் செல்லையும் ஹெட்செட்டையும் எடுத்து வந்து பாட்டியிடம் கொடுத்தவன், பாட்டி உங்களுக்கு பிடிச்ச பாட்டா போட்டு கொடுக்குறேன், பாட்டு கேக்குறீங்களா என்று கேட்டதும் ஆவலாய் அவனை பார்த்தார் பாட்டி. என்ன பாட்டு? எம்ஜிஆர் பாட்டு இருக்கு, சிவாஜி கணேசன் பாட்டு இருக்கு, ஜெமினி கணேசன் பாட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும்னு சொல்லுங்க, கேட்கலாம். இவங்க எல்லார் பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா இவருடைய பாட்டு தான் குறிப்பா இல்ல, பழைய பாடல்கள், ரொம்ப அழகான பாடல்கள் எதுவா இருந்தாலும் பாட்டிக்கு பிடிக்கும், அப்படிதானே? ஆமா, என் பிளேலிஸ்ட்ல சூப்பரான பாட்டெல்லாம் இருக்கு, போட்டு விடுறேன் கேளுங்க. ஹெட்செட்டை பாட்டியின் செவியில் பொருத்தியவன் பழைய பாடல்களை பிளே செய்து கொடுத்தான். அதை கேட்டதும் பாட்டியின் முகம் மலர்ந்து விட்டது. பாட்டி விழிகளை மூடி பாடலை ரசிக்க ஆரம்பித்து விட்டார். ரிஷி வந்து மலரின் அருகில் அமர்ந்தான். அவள் கரத்தையும் கோர்த்து கொண்டான். அவனை வியப்போடு பார்த்த மலர், உங்களுக்கு பழைய பாட்டு கூட பிடிக்குமா? பாட்டுல பழசென்ன புதுசென்ன, காதுக்கு இனிமையா எந்த பாட்டு இருந்தாலும் கேட்பேன். ஓ அப்படியா, நீங்க உண்மையிலேயே சூப்பர் தான். அவர்களின் பேச்சு இப்படியே வளர்ந்து கொண்டே சென்றது. அவர்கள் திருநெல்வேலியை நெருங்கிக் கொண்டிருந்தனர். ஓகே, திருநெல்வேலியை எட்ட போறோம், என்னுடைய பிளாங்கெட் எனக்கு கொடுக்கிறியா? ஓகே என்றவள் பிளாங்கெட்டை அவனிடம் கொடுத்தாள். பிளாங்கெட்டை மடித்து தன் பேக்கில் திணித்தவன் அவளிடம் இருந்து நகர்ந்து அமர்ந்தான். நேற்று சென்னையிலிருந்து புறப்படும் போதே மலரின் அப்பா மலரை அழைத்து எப்போது திருநெல்வேலி வந்து சேருவார்கள் என்று கேட்டிருந்தார். பேருந்து பேருந்து நிறுத்தத்தை அடைந்ததும் மலரையும் பாட்டியையும் அழைத்து செல்ல அவர்களது வீட்டிலிருந்து வந்த கார் அவர்களுக்காக காத்திருப்பதை கண்டனர். மலர், அப்பா கார் அனுப்பியிருக்காரு உற்சாகத்தோடு பாட்டி கூற, ஆமா பாட்டி, நானும் பார்த்துட்டேன். மலர், ரிஷி தம்பியோட போன் நம்பரை வாங்கி வச்சுக்க, நமக்கு தேவைப்படும் பாட்டி கூற, சரி பாட்டி என்றாள். பேருந்திலிருந்து இறங்கும் முன் பாட்டியின் கண்ணில் படாமல் மலரின் கரத்தை பிடித்து உயர்த்தி முத்தமிட்டான் ரிஷி. எப்ப பொண்ணு கேட்டு வருவீங்க? ஆவலாய் அவள் கேட்க, உன்னை பிரிஞ்சிருக்க எனக்கு கூட கஷ்டமா தான் இருக்கு, கூடிய சீக்கிரமே பொண்ணு கேட்டு வரேன். உங்களுக்கு நேரம் இருந்தா திங்கக்கிழமை நீங்க திரும்பி சென்னை போறதுக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வரீங்களா? கண்டிப்பா முயற்சி பண்றேன் என்று கூறிதான் அவளை அனுப்பி வைத்தான். பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.